ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம Keelapuliyurல வார வாரம் வெள்ளிக்கிழமை போடக்கூடிய ஒரு கிராமப்புற வார சந்தையை ஒரு விசிட் அடிப்போம் வாங்க. ஜென்ரலாக இந்த சந்தை பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 4 மணிலேருந்து நைட்டு 10:30 வரைக்கும் இருக்கும். இந்த சந்தையில் கிடைக்காத பொருளே இல்லைங்கிற அளவுக்கு எல்லா பொருளுமே நல்ல தரமான பொருளாகவும் கம்மி விலையிலுமே கிடைக்கும். இங்கே ஜென்ரலாக வந்து காய்கறிகள், கீரை வகைகள், ஸ்நாக்ஸு, சில்லி சிக்கனு, மீன், சம்சா, பஜ்ஜின்னு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த இடமே வந்து ஒரு நல்ல களை கட்டும். கிட்டத்தட்ட 15 கிராமப்புற மக்கள் வந்து இந்த சந்தையில தான் வார வாரம் வந்து அவங்களுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே வாங்கிட்டு போவாங்க. இந்த வாரம் ரேட் பார்த்தீங்கன்னா கோஸ் ஒரு கிலோ 30 ரூபாயும், பச்சை மிளகாய் ஒரு கிலோ 70 ரூபாயும், வெங்காயம் 1.5 கிலோ 50 ரூபா, தக்காளி 1.5 கிலோ 50 ரூபா, உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 40 ரூபா. இது இல்லாமல் கூறு வகையாக ஒவ்வொரு கூறும் 10 ரூபா, 20 ரூபா, கீரை 10 ரூபா, 15 ரூபான்னு அந்தந்த பொருளுக்கு ஏற்றாப்புல ரேட்டு வச்சுருந்தாங்க. நம்ம அப்படியே சந்தையை ஃபுல்லாக ஒரு விசிட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி ஜாமான் அப்புறம் கூடவே கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வார சந்தை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முரளி டீ ஸ்டால் பக்கத்துலேயே அந்த சந்தையில் இருக்குது. இந்த சந்தைக்கு நீங்களும் வந்திருந்தீங்கன்னா உங்கள் அனுபவத்தை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.